அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது அதன் செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். பாரதிக்கு தொடர் நிகழ்வுகளாக 100 நாட்களை தாண்டி ஒரு சாதனை நிகழ்வை நிகழ்த்தி வருகிறது நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. அந்த வகையில் இன்று நாம் ஒரு கவிதையை கேட்கலாம். இதற்கு முன்னதாக பாரதியோடு பேசும் செல்லம்மா என்று ஒரு கவிதையை நான் வாசிக்க கேட்டிருப்பீர்கள். இந்த காலத்தில் பாரதி இருந்தால் அவரோடு செல்லம்மா என்ன பேசியிருப்பார் என்று இன்றைய பெண்களின் மனதில் உள்ள கருத்துக்களை கவிதையாக வடித்திருந்தேன். அதுபோல இன்று நாம் கேட்கவிருக்கும் இந்த கவிதையும் ஒரு புது முயற்சி. இந்த காலத்தில் பாரதி வந்தால் என்ன ஆவார்? இல்லை அல்ல, இன்றைய சூழலில் பாரதியின் நிலை என்ன, அதனால் வரவேண்டாம் என்று சொல்லி இன்றைய சூழலை எடுத்துரைக்கும் விதமாக இந்த கவிதையை எழுதியுள்ளேன். வராதே பாரதி வராதே, மீண்டும் வராதே பாரதி, வந்தால் நொந்திடுவாய். மீண்டும் வராதே பாரதி, வந்தால் நொந்திடுவாய். மாறுவேடம் போட்டுள்ளாய் என்பார்கள், நீதான் பாரதி என்பதற்கு ஆதாரம் கேட்பார்கள். மாறுவேடம் போட்டுள்ளாய் என்பார்கள், நீதான் பாரதி என்பதற்கு ஆதார் அட்டை கேட்பார்கள். எங்கே போவாய்? உன் கவியே உனக்கு ஆதாரம். எனக்கு தொழில் கவிதை என்றவன் நீ. வந்தால் உன் தொழிலையே மாற்றி விடுவார்கள். வராதே பாரதி வராதே. அன்று யானை மிதித்து செத்தாய் என்றார்கள். இன்று வந்தால் அரசு மருத்துவமனையில் அனுமதி கிடைக்காமல் சாவாய். காலா என் காலருகே வாடா என்றாயே, இன்று காலனின் காலடியில் சென்று குவிகிறார்கள். மானிட வாழ்வில் மேலோர் கீழோர் இல்லை என்றாய். மின்மயானத்திலோ மேலே கீழே நடுவே என எத்தனை வரிசை இருந்தாலும் இடமில்லை. மரணத்திற்கு பின்பும் மணிக்கணக்காய் காத்திருந்து எரிகின்றன சடலங்கள். என்ன செய்வாய் பாரதி? அச்சமில்லை அச்சமில்லை என்றாய். கொரோனா வந்து எல்லோர் மனதிலும் அச்சம் தொற்றிவிட்டது. கொரோனா தொற்று வந்துவிடுமோ வந்துவிட்டதோ என்ற அச்சத்திலே அவதிப்படுவாய். தமிழ் உணர்வால் ஒன்றிணைக்க நினைத்தாய். தொற்று உணர்வால் எட்டி நின்று ஓடிவிடுவார்கள். வராதே பாரதி, மீண்டும் வராதே.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்தச் சொன்னாய். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்தச் சொன்னாய். மாதரையே இழிவுபடுத்தி கொளுத்துகிறார்களே. பெண்மை வெல்க என்று கூத்திடச் சொன்னாய். வென்றது 1000 ரூபாய் திட்டத்திலும் நியாய விலைக்கடை கூட்டத்திலும். வென்றது 1000 ரூபாய் திட்டத்திலும் அநியாய விலைக்கடை கூட்டத்திலும். ஐடி கலாச்சாரத்தால் பப்புகளிலும் பார்ட்டிகளிலும் பெண்மை கூத்தாடி கொண்டிருக்கிறது. அன்று வறுமையால் பணமின்றி வாடினாய். அன்று வறுமையால் பணமின்றி வாடினாய். இன்று விரல் மையால் பண மதிப்பிழப்பீட்டில் வாடிடுவாய். இன்று விரல் மையால் பண மதிப்பிழப்பீட்டில் வாடிடுவாய். வராதே பாரதி, மீண்டும் வராதே. பாருக்குள்ளே நல்ல நாடு என்றாய். இன்று பாருக்குள்ளே நாடாக உள்ளது. பெண்களும் அர்ச்சகராகலாம் என உன் பெயரை சொல்லி பெண் முன்னேற்றம் பேசுகிறார்கள். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று நீ சொன்ன பாப்பாவிற்கு பாட்டியாகி பாடையில் போகும்போது எரிக்க ஜாதி சான்றிதழ் கேட்கிறானே, என்ன பாரதி செய்வாய்? நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே என்றாய். இதையெல்லாம் தின்பதுவே எலிக்காய்ச்சல் பறவை காய்ச்சல் பன்றி காய்ச்சல் வருவதுவே. சவர்மா சாப்பிட்டு சகலரும் சிகிச்சை பெற சக மாணவி சாவதுவே. மனதில் உறுதி வேண்டும் மானபங்கப்படுத்தும் செய்தி கேட்க. மனதில் உறுதி வேண்டும் நாகப்பட்டினத்தாயே நஞ்சூட்டும் கொடுமை கேட்க. மனதில் உறுதி வேண்டும் பச்சிளம் குழந்தை பாலியல் சீண்டல் செய்தி கேட்க. வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்றாய். அடுத்தவனை வீழ்த்தியே வெற்றி வாகை சூடுகின்றனர். வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்றாய். அடுத்தவனை வீழ்த்தியே வெற்றி வாகை சூடுகின்றனர். கண்ணன் உன் தோழன், கணினியே என் தோழன். கண்ணன் உன் காதலன், முகநூலில் முகம் தெரியாதவனே என் காதலன். தேடிச்சோறு தினம் தின்று நல்லதை தேடி உண்பதும் இல்லை. தேடிச்சோறு நிதம் தின்று என்றாய். நல்லதை தேடி உண்பதும் இல்லை. சோறு தின்பதே இழிவாய் போச்சே. பக்கெட் பிரியாணிகள் மலிந்தே போச்சே. நேரத்திற்கு திங்காமல் உணவு கட்டுப்பாடு ஆச்சே. உணவகங்களில் உணவுகளை குப்பையில் குவிக்கலாச்சே.
துரித உணவு கொண்டு தொப்பையை நிறைப்பலாச்சே, துரிதமாக உடற்பயிற்சி மேற்கொண்டு அதை குறைக்கலாச்சே. இந்த நிலைகட்ட மாந்தரை கண்டு உன் நெஞ்சு வெடிக்கலாச்சே. வந்தால் தாங்க மாட்டாய், என் ஆவி துடிக்கலாச்சே. வராதே பாரதி வராதே. ஓடி விளையாடு பாப்பா என்றாய். ஆம், ஓடித்தான் விளையாடுகின்றனர் இணையத்தில். பல செயலிகளில் விளையாடி கை கால்கள் செயலிழந்தும் நரம்புகளில் புரையோடி தவறி தெருவில் ஓடி விளையாடும் பாப்பாவை தேடி பள்ளி வாகனம் இடிக்குதடி. பிஞ்சுகளாய் பூத்து குலுங்க வேண்டிய மலர்கள் மன அழுத்தம் என்று கசங்கி வாடி உதிரும் சருகுகள். என்ன சொல்வாய் பாரதி? மணம் வீச வேண்டிய மலர்கள் மன உளைச்சல்களில் உளறுகின்றன. கயவர்கள் கண் பார்வையிலிருந்து ஓடி புலனத்தில் புல்லர்களின் ஆபாச காணொலியால் வாடி இணையத்தின் இம்சை அரசர்களை சாடி வலைக்காட்சியில் வட்டமிடுபவர்களை தேடி களைத்து நிற்கும் கன்னியருக்கு என்ன சொல்வாய்? பாரதி பாரதி என்ற பெயரை பார்த்தாலே புலனத்தில் உனக்கும் ஆபாச செய்தி வரும். வரும் முன்னே ஓடிவிடு. பாரதி என்ற பெயரை பார்த்தாலே புலனத்தில் உனக்கும் ஆபாச செய்தி வரும். வரும் முன்னே ஓடிவிடு. மீண்டும் வராதே பாரதி. அந்நியர் ஆட்சி, ஆங்கிலேய ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, கொடூரமான ஆட்சி என்றாய். இன்றைய ஆட்சி அநியாய ஆட்சி, கொதித்து எழவேண்டிய ஆட்சி, கொரோனாவின் ஆட்சி. ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து போராட எழுச்சி ஊட்டி தேசப்பற்றை ஊட்டினாய். இன்று இணையத்தின் இணையர்களாய் இருக்கும் இந்தியர்களின் தேசப்பற்றை ஏற்படுத்த நீயும் புலனத்தில் புக வேண்டும். இன்று இணையத்தின் இணையர்களாய் இருக்கும் இந்தியர்களிடம் தேசப்பற்றை ஏற்படுத்த நீயும் புலனத்தில் புக வேண்டும். அந்நிய துணியை நிராகரித்தாய், அந்நியரை வெளியேற்றினாய். இன்று அந்நியரிடம் அவன் அறிவை அடகு வைக்கின்றான், தேடிச் சென்று அடிமையாகின்றான். பிறர் வேடிக்கைக்கு உள்ளாகும் மனிதர்களாய் மடிகின்றான். நீ வந்தால் தாக்கு பிடிப்பாயா? தூக்கி அடிப்பாயா? இல்லை இதயம் துடிப்பாயா? வராதே பாரதி வராதே. ஒளிபடைத்த கண்ணினாய் வா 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 என்றாய். இன்று கைபேசியிலும் கணினியிலும் மூழ்கி அனைவரின் கண்களும் ஒளியிழந்து விட்டன. உன் கவிதையை தன் கவிதை என்று சொல்லி உன்னிடமே காப்பி அடித்துவிட்டு காப்பிரைட் கேட்பார்கள். உன் கவிதையை தன் கவிதை என்று சொல்லி உன்னிடமே காப்பி அடித்துவிட்டு காப்பிரைட் கேட்பார்கள். வராதே பாரதி, மீண்டும் வராதே.
சாம்பல் நிறத்தில் ஒன்று, பச்சை நிறத்தில் ஒன்று, கரும் சிவப்பு நிறத்தில் ஒன்று, மஞ்சள் நிறத்தில் ஒன்று, இளம் சிவப்பு நிறத்தில் ஒன்று, ஊதா நிறத்தில் ஒன்று காண்பாய். பூனையல்ல, புத்தம் புது ரூபாய் நோட்டுகள். பார்த்தாயா பாரதி, நீ கண்ட கனவும் இன்றைய பாரதத்தின் நினைவும். பாரதி காணாத பாரதம் இது. இந்த பாரதத்தில் பாரதி நீ வராதே, மீண்டும் வராதே பாரதி, மீண்டும் வராதே. இதுவே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் வராதே பாரதி. இதுவரை என்னுடைய கவிதையை பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.